பஞ்சபூதங்களால் தான் இந்த பிரபஞ்சமே இயங்குகிறது. பஞ்சபூதங்களில் ஆகாயம் முதலில் தோன்றியது. அந்த வகையில் பஞ்சபூத தலங்களில் முதல் தலமாக சிதம்பரம் உள்ளது. இத்தலத்து முருகப்பெருமான் குறித்து அருணகிரிநாதர் திருப்புகழ் பாடல்கள் பாடியுள்ளார். கனகசபை மேவும் எனது குருநாதா கருணை முருகேச பெருமாள்காள் கனக நிறவேதன் அபயமிட மோது கரகமல ஜோதி பெருமாள்காள் வினவுமடியாரை மருவி விளையாடு விரகுரசமோக பெருமாள்காள் விதிமுனிவர் தேவ அருணகிரிநாத விமலச்சர ஜோதி பெருமாள்காள் ஜனகி மணவாளல் மருகனென வேத சதமகிழ் குமார பெருமாள்காள் சரண சிவகாமி இரணகுலகாரி தருமருக நாம பெருமாள்காள் இனிது வனமேவும் அமிர்த குரமாதோட் இயல் பரவு காதர் பெருமாள்காள் இணையிலிப தோகை மதியின் மகளோடு இயல் புலியூர் வாழ்போர் பெருமாளே. இவ்வூரானது தில்லை என்று பழங்காலத்தில் வழங்கப்பட்டது. இத்தலத்தின் மூலவர் திருமூலநாதர், உற்சவர் நடராஜர். வடமொழியில் கனகசபை நாதர், அம்மை உமையாம்பிகை, வடமொழியில் சிவகாம சுந்தரி. இத்தலத்தின் தல விருட்சமாக தில்லை மரமும் தீர்த்தமாக சிவகங்கை பரமானந்த கூபம், வியாக்கிரபாத தீர்த்தம், அனந்த தீர்த்தம், நாகச்சேரி பிரம்ம தீர்த்தம், சிவப்பிரியை, புலிமேடு குய்ய தீர்த்தம், திருப்பாற்கடல் தீர்த்தங்களும் உள்ளன. இத்தலம் திருநீலகண்ட நாயனார் அவதாரத்தலம் எனவும் கூறப்படுகின்றது. சிதம்பரம் திருமூலராலும் பதஞ்சலி மற்றும் வியாக்கியபாதர் என்னும் முனிவர்களாலும் வணங்கப்பட்டுள்ளது. ஆடல் கடவுள் என்று அழைக்கப்படும் நடராஜர் ஒரே இடத்தில் இல்லாமல் ஆடிக்கொண்டே இருக்கிறார். வலதுபுற மேல் கையில் உடுக்கையை கொண்டிருப்பது இந்த உலகம் ஒலியின் மூலம் துவங்கியது என்பதை குறிப்பதாக நம்பப்படுகிறது. இடதுபுற மேல் கையில் உள்ள நெருப்பு எந்நேரமும் அழித்து விடுவேன் என்ற எச்சரிக்கையை கொடுக்கின்றது. வலதுபுற கீழ்கையில் காப்பாற்றுவதை குறிப்பதைப் போன்று பயப்படாதே நான் இருக்கிறேன் என்று கூறுகின்றது. இடதுபுற கீழ்கையால் உயர்த்தி இருக்கும் காலை காட்டி தன்னிடம் அடைக்கலம் புகுவோருக்கும் தன்னை வணங்கும் பக்தர்களுக்குமான இடம் என்பதை உணர்த்துகிறது. இந்த நடனத்தில் ஆக்கல் அழித்தல் காத்தல் என்ற விதியின் அனைத்து செயல்பாடுகளோடும் ஒத்துப்போகின்றது.
சுடரணைய திருமேனி உடையழகு முதுஞான சொருபகிரியிடமேவு முகமாறும் சுரர் தெரிய அழிபாட மழலை கதினரை பாய துகிரி தழின் மொழி வேத மணம் வீச அடற்பவள ஒளிபாய அரிய பரிபுறமாட அயில் கரமோடெழில் தோகை மயிலேறி அடிய நிறுவினை நீரு பட அமரரிது பூரை அதிசயமென் அருள் பாட வரவேணும். விடை பரவி அயன் மாலோ அமரர் முனி கணமோட மிடரடைய விடம் வாரி அருள்நாதன் இணலணைய இடைமாது இடமருவு குருநாத மிக மகிழ அனுபூதி அருள்வோனே. இடர்கலிகள் பிணியோட எனையும் அருள் குரமாதி இண இள நீர்முலை மார்பின் அணை மார்பா இனிய முது புலிபாத உடனரவு சத கோடி இருடியர்கள் புகழ் ஞான பெருமாளே. அடிய நிறுவினை நீரு பட அமரரிது பூரை அதிசயமென் அருள் பாட வரவேணும் இருடியர்கள் புகழ் ஞான பெருமாளே. கை தருண ஜோதியத்தி முகவேத கற்பக சகோத்திர பெருமாள் காண் கற்பு சிவகாமி நித்ய கலியாணி கத்தர் குருநாத பெருமாள் காண் வீத்துருவராமருக்கு மருகான வேற்றியில் பாணி பெருமாள் காண் வேற்புலகடாக முட்குதிர வீசு வேற்றி மயில்வாக பெருமாள் காண் சித்திரமுகம் ஆறு மூத்து மணிமார்பு தீக்கிலி நிலாத பெருமாள் காண் தித்தி மிதி தீதனொத்தி விளையாடு சித்திர குமார பெருமாள் காண் சுத்த வீர சூரர் பட்டு விழவேலை தொட்ட கவிராஜ பெருமாள் காண் துப்பு வழியோடு அப்புலியூர் மேவு சுத்த சிவஞான பெருமாளே.
எழு கடல் மணலை அளவிடின் அதிகம் எனதிடர் பிறவி அவதாரம் இனியுனதபயம் எனதுயிர் உடலும் இனியுடல் விடுக முடியாது. கழு கொடு நரியும் எரி புவி மரலி கமலனும் மிகவும் அயர்வானார். கடனுனதபயம் அடிமையும் அடிமை கடுகியுன் அடிகள் தருவாயே. விழு திகழ்வழகி மரகத வடிவி விமலி முன் அருளும் முருகோனே. விரிதலம் எரிய குலகிரி நெறிய விசை பெருமயில் வருவோனே. எழு கடல் குமுற அவுணர்கள் உயிரை இறை கொளும் அயிலை உடையோனே. இமயவர் முனிவர் பரவிய புலியூரினில் நடமருவு பெருமாளே. கழு கொடு நரியும் எரி புவி மரலி கமலனும் மிகவும் அயர்வானார். கடனுனதபயம் அடிமையுன் அடிமை கடுகியுன் அடிகள் தருவாயே.
மூலவர் திருமூலநாதர் சுயம்பு மூர்த்தியாக அருள் புரிகிறார். பொற்கூரையின் மேலிருக்கும் ஒன்பது கலசங்கள் ஒன்பது வகையான சக்தியை குறிக்கின்றது. அர்த்த மண்டபத்தில் உள்ள ஆறு தூண்கள் ஆறு சாஸ்திரங்களையும், பக்கத்தில் உள்ள மண்டபத்தில் உள்ள பதினெட்டு தூண்கள் பதினெட்டு புராணங்களையும் குறிக்கின்றது. சிறிய வாயில் உள்ள திரை அகற்றப்பட்டு தீபாராதனை காட்டப்படும். அங்கு திருவுருவம் இல்லாது தங்கத்தால் ஆன வில்வத்தள மாலை ஒன்று தொங்கவிடப்பட்டிருக்கும். இதன் ரகசியம் இங்கு இறைவன் ஆகாய உருவில் இருக்கின்றார் என்பதுதான். ஆகாயத்துக்கு ஆரம்பமும் முடிவும் கிடையாது. இதை உணரத்தான் முடியும் என்பதை உணர்த்துவதே ஆகும்.
இருவினையின் மதிமயங்கி திரியாதே எழு நரகில் உழலு நெஞ்சோர் அலையாதே. பரமகுரு அருள் நினைந்திட்டு உணர்வாலே பரமகுரு அருள் நினைந்திட்டு உணர்வாலே பரவு தரிசனையை என்றற்று அருள்வாயே. தெரிதமிழை உதவு சங்க புலவோனே சிவனருளு முருக செம்போர் கழலோனே. கருணை நெறி புரியும் அன்பர்க்கு எளியோனே கருணை நெறி புரியும் அன்பர்க்கு எளியோனே கனகசபை மருவு கந்த பெருமாளே. பரமகுரு அருள் நினைந்திட்டு உணர்வாலே பரவு தரிசனையை என்றற்கு அருள்வாயே கனகசபை மருவு கந்த பெருமாளே. நாடா பிறப்பு முடியாதோ என கருதி நாயேன் அரற்று மொழி வினையாயின் நாதா திருச்சபையில் ஏறாது சித்தம் என நாலாவகைக்கு முனது அருள் பேசி வாடா மலர்பதவி தாதா என குழறி வாய்ப்பாரி நிற்கும் என்னை அருள் கூற வாராய் மனக்கவலை தீராய் நினை தொழுது வாரேன் எனக்கெதிர் முன் வரவேணோ. சூடாமணி பிரபை ரூபாகனத்தவரி தோலா தனத்தி உமை அருள்பாலா தூயா துதித்தவர்கள் நேயாவே மக்கமிர்ந்த தோழா கடப்ப மலர் அணிவோனே. ஏடார் சுழற் சுரூபி ஞானாதனத்தி மிகு ஏறார் கூரத்தி திரு மணவாளா ஈசா தனி புலிசை வாழ்வே சூரத்திரளை ஈடேற வைத்த புகழ் பெருமாளே. வாராய் மனக்கவலை தீராய் நினை தொழுது வாரே எனக்கெதிர் முன் வரவேணோ பெருமாளே வரவேணோ. பரமகுருநாத கருணை உபதேச பதவி தரு ஞான பெருமாள் காண். பகலிரவிலாத ஒளி வெளியில் மேன்மை பகரும் அதிகார பெருமாள் காண்.
திருவளரு நீதி தினமனோகராதி ஜெகபதியாள பெருமாள்காண். ஜெகதலமும் வானும் மறுவையவை பூத தெரிசனை சிவாய பெருமாள்காண். ஒரு பொருளதாகி அருவிடையூறும் உமை தன் மணவாள பெருமாள்காண். யுகமுடிவு காலம் இறுதிகளில்லாத உறுதி அனுபூதி பெருமாள்காண். கருவு தனிலூறும் மறுவினைகள் மாய கலவி புகுதாமை பெருமாள்காண். கனக சபை மேவி அனவரத மாடு கடவுள் ஜெகஜோதி பெருமாளே. கடவுள் ஜெகஜோதி பெருமாளே.
முன்னொரு காலத்தில் மத்தியந்தன முனிவர் என்பவர் தாம் தவம் செய்து பெற்ற புதல்வருக்கு கல்வி பயிற்சி நிரம்பிய பின்னர் அறிவுநூற் பொருள் முழுவதையும் அறிவுறுத்தினார். அறிவுநூற் பொருளை உணர்ந்த அப்புதல்வர் சிறப்புடைய திருத்தலம் ஒன்றிலே சென்று இறைவனை வழிபாடு செய்வதற்கு விரும்பினார். பிள்ளையின் விருப்பத்தை உணர்ந்த மத்தியந்தன முனிவர் அவரை தில்லைப்பதிக்கு செல்லும்படி அனுப்பி வைத்தார். தில்லைவனத்தை அடைந்து அவ்விடத்தே ஒரு அழகிய தடாகமும் அதன் தென்பக்கத்தே ஒரு ஆலமர நிழலில் சிவலிங்க திருவுருவமும் இருத்தலைக் கண்டு பெருமகிழ்வு கொண்டார். ஒரு தவச்சாலை அமைத்து சிவலிங்க பெருமானை பூஜித்து வந்தார். தாம் நாள்தோறும் இறைவனை வழிபாடு செய்வதற்கென்று பறிக்கும் பல நறுமண மலர்களை ஒரு நாள் ஆராய்ந்து பார்த்தார். அம்மலர்களுள் பழையனவும் பழுதுபட்டனவுமான மலர்கள் கலந்து இருக்க கண்டு வருந்தினார். பொழுது விடிந்தபின் மலர்களை கொய்தால் அவை வண்டுகள் ஊதியனவாக ஆகிவிடுகின்றன. இரவிலேயே சென்று பறிப்போம் என்றால் மரம் செறிந்த இக்காட்டிலே வழி தெரியவில்லை. மரங்களில் ஏறினாலும் பனியால் கால் வழுக்குகின்றது என அவ்விளைய முனிவர் பெரிதும் வருந்தினார். அந்நிலையில் சிவபெருமான் அம்முனிவர் முன்னே தோன்றினார். ஐயனே, தேவரீரை வழிபடுதல் வேண்டி அடியேன் விடியற் பொழுதில் சென்று மரங்களில் வழுக்காமல் ஏற வேண்டி இருத்தலால் என்னுடைய கை கால்கள் புலியின் வலிய நகங்களையுடையனவாதல் வேண்டும். வழி தெரிந்து செல்வதற்கும் பழுதற்ற நறுமலர்களை தெரிந்து கொய்வதற்கும் கால்களிலும் கைகளிலும் கண்கள் உண்டாதல் வேண்டும் என்று வேண்டினார். எல்லாம் வல்ல இறைவனும் அவர் வேண்டிய வண்ணம் வரத்தினை தந்து மறைந்தருளினார். அன்று முதல் புலிக்கால் முனிவர் என்னும் பெயருடையவராய் சிவபெருமானை தாம் விரும்பிய வண்ணம் புது மலர்களால் வழிபாடு செய்து மகிழ்ந்திருந்தார். இவ்வாறு முனிவர் உலகியல் பற்றுக்களை அறவே நீக்கி எல்லா பொருட்கும் சார்பாகிய இறைவன் ஒருவனையே பற்றுக்கோடாக கொண்டு வாழ்ந்தமையால் இப்பதி புலியூர் எனவும் பெரும்பற்ற புலியூர் என சிறப்புடையதாயிற்று.
இவ்வாறு முனிவர் பெருமானை வழிபட்டு கொண்டிருக்கும் நாளில் அவர் தந்தையார் மத்தியந்தன முனிவர் தில்லையை அடைந்து வசிஷ்ட முனிவரின் தங்கையாரை தன் மைந்தருக்கு மணம் செய்து வைத்தார். அக்குழந்தையை வசிஷ்ட முனிவரின் மனைவியார் அருந்தியம்மையார் எடுத்துச் சென்று தன் பாலுள்ள காமதேனு என்னும் தெய்வப்பசு பொழிந்த பாலை ஊட்டி வளர்த்து வந்தார். பின்னர் புலிக்கால் முனிவரும் அவர் மனைவியாரும் உபமன்யுவை தில்லைக்கு அழைத்து வந்தனர். காமதேனுவின் இனிய பாலை அருந்தி வளர்ந்த உபமன்யு உணவை உண்ணாது பசி தாங்காது அழுவதாயிற்று. அது கண்டு வருந்திய வியாக்கிரபாதரும் அவர் மனைவியாரும் திருமூலட்டான பெருமான் முன்பு அக்குழந்தையை கொண்டு வந்து வேண்டினர். எல்லாம் வல்ல சிவபெருமான் அக்குழந்தையின் பொருட்டு தெய்வத்தன்மை வாய்ந்த பாற்கடலையே வரவழைத்து உணவாக ஊட்டினார். உபமன்யு ஆகிய அக்குழந்தை திருப்பாற்கடலை பருகி களித்திருந்தது. வியாக்கிரபாத முனிவர் தில்லை பதியிலேயே திருமூலட்டான பெருமானை வழிபாடு செய்து கொண்டு இருப்பாராயினார்.
அவகுண விரகனை வேதாள ரூபனை அசடனை மசடனை ஆச்சார ஈனனை அகதியை மறவனை ஆதாளிவாயனை அஞ்சு பூதம் அடைசிய சவடனை மோடாதி மோடனை அழிதரு வழிவர் வீணாதி வீணனை அழுகலை அவிசலை ஆரான ஊனனை அன்பிலாத கவடனை விகடனை நானாவிகாரணை வெகுளியை வெகுவித மூதேவி மூடிய கலியனை அலியனை ஆதேச வாழ்வனை வெம்பி வீழும் களியனை அறிவுனை பேணாத மானுட கசனியை அசனியை மாபாதனாகிய கதியிலி தன்னை அடிநாயேனை ஆளுவது எந்த நாளோ முருகா. மவுலியில் அழகிய பாதாள லோகனும் மரகத முழுகிய காகோதராஜனும் மதுநெறியுடன் வள சோனாடர் கோனுடன் உம்பர் சேரும் மகபதி புகழ் புலியூர் வாழு நாயக மடமையில் மகிழ்வுற வானாடர் கோவென மலைமகள் உமை தரு வாழ்வே மனோகரம் மன்றுளாடும். சிவ சிவ கர கர தேவா நமோ நம தெரிசன பரகதி யானாய் நமோ நம திசையினும் இசையினும் வாழ்வே நமோ நம செஞ்சொல் சேரும் திரிதரு கலவி மணாளா நமோ நம திரிபுரம் ஏரி செய்த கோவே நமோ நம ஜெய ஜெய ஹர ஹர தேவா சுராதிப தம்பிரானே முருகா. களியனை அறிவுரை பேணாத மானுட கசனியை அசனியை மாபாதனாகிய கதியிலித்தனை அடிநாயேனை ஆளுவது எந்த நாளோ முருகா. ஜெய ஜெய ஹர ஹர தேவா.
திருமால் பாற்கடலில் பாம்பணையிற் பள்ளி கொண்டு தேவதாரு வனத்தில் தாம் கண்ட இறைவனது ஆனந்த திருக்கூத்தினையே எண்ணி எண்ணி பெருங்களிப்புடையவராய் துயிலாதிருந்தார். ஆதிசேஷனும் திருமாலை பணிந்து அவர் கொண்ட மகிழ்ச்சிக்கு காரணம் வினவி அத்திருக்கூத்தினை தானும் காண விரும்பி தன் மகன் அனந்தன் என்பவனை திருமாலுக்கு பாம்பணையாக்கிவிட்டு சிவபெருமானை நினைந்து அருந்தவம் புரிந்தான். அவனது பேரன்பின் திறத்தை பலரும் அறியச் செய்ய திருவுளம் கொண்ட சிவபெருமான், உன்னை போன்றே எனது திருக்கூத்தினை காணும் பெருவேட்கையுடன் என்னை வழிபாடு செய்து கொண்டிருக்கும் வியாக்கிரபாத முனிவருடன் நீயும் இருப்பாயாக. உங்கள் இருவருக்கும் தைப்பூசம் குருவாரத்தோடு கூடும் சித்தயோக நன்னாளில் உச்சிக்காலத்தில் எமது ஆனந்த திருக்கூத்தினை நீங்கள் தரிசிக்கும்படி ஆடி அருள் புரிவோம் என்று கூறி மறைந்தருளினார். சிவபெருமான் தான் குறித்தருளிய வண்ணம் தைப்பூச நன்னாளில் தில்லை திருக்கோயிலிலே கூத்தப் பெருமானாகத் தோன்றி சிவகாமி அம்மையார் காண ஐந்தொழில் இன்பத் திருக்கூத்தினை ஆடி அருளினார். அன்று முதல் தில்லை சிற்றம்பலத்திலே இத்திருக்கூத்து என்றும் இடையீறின்றி நிகழும் அனவரத தாண்டவமாக நிகழ்ந்து வருகின்றது.
எலுப்பு தோல் மயிர் நாடி குழாமிடை இருக்குச்சி புழுவோடடை மூளைகள் இரத்த சாகர நீர்மலமேவிய கும்பியோடை இளைப்பு சோகைகள் வாதம் விலாவலி உழைப்பு சூலையொடே வலுவாகிய இறைப்பு கேவல மூலவியாதியோடு அண்டவாதம் குலைப்பு காய் கனல் நீரிழி வீளையோடு அடைப்பு காதடை கூனல் விசூசிகை குருட்டு கால் முடமூமையொடூளொரு கண்டமாலை குடிப்பு கூனமி தேசதமாமென எடுத்து பாழ்வினையால் உழல் நாய உன் இடத்து தாழ் பெற ஞான சதாசிவ அன்பு தாராய் முருகா. கெலிக்க போர் பொறு சூரர் குழாமுமிழ் இரத்த சேரெழ தேர்பரியாளிகள் கெடுத்திட்டே கடல் சூர்கிரி தூள்பட கண்ட வேலா. கிளற்பொற்றோழி சராச்சரமேவிய அசைத்து பூசை கொள்ளாயி பராபரி கிழற்பொற்காளை மேல் ஏறுமென் நாயகி பங்கின் மேவும். வலித்து தோள் மலை ராவணனானவன் எடுத்த போதுடல் கீழ் விழவே செய்து மகிழ்பொற்பாத சிவாய நமோகர சம்புபாலா. மலைக்கொப்பா முலையாள் குரமாதினை அனைத்து சீர்புலியூர் பரமாகிய வடக்கு கோபுர வாசலில் மேவிய தம்பிரானே முருகா. குலைப்பு காய் கனல் நீரிழி வீணையோடு அழைப்பு காதடை கூனல் விசூசிகை குருட்டு கால் முடமூமையொடூளொரு கண்டமாலை குடிப்பு கூனமி தேசதமாமென எடுத்து பாழ்வினையால் உழல் நாய உன் இடத்து தாழ் பெற ஞான சதாசிவ அன்பு தாராய் முருகா.